ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். EESHI TV ஷோரூமில் நடந்த குழுக்களில் வந்து எலை ஜென்மார்ட் குழுக்களில் வந்து சார் வந்து ஐம்பத்தி ஆறு அறுபது தம்மம்பட்டியிலேருந்து முகிலன் சார் சீட்டு போட்டிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து எல்லாம் கரெக்டாக சரியாக கட்டியிருக்காரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபா மதிப்புள்ள த்ரீ டோர் பீரோ வந்து விழுந்திருக்கு. சார் அதை பற்றி என்ன சொல்கிறாருன்னு ஒரு வார்த்தை கேட்போம். சொல்லுங்கள் சார். சார் அந்த விழுந்திருக்கு எவ்வளோ சந்தோஷமா சார்?
சந்தோஷம் தான் சார் இருக்குது.
ஓகே.
சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்ன முன்னாடி விழுவல, கடைசியில் விழுவுது. அதுதான் ஒரு
ஆ கண்டிப்பாக சார். நீங்கள் விழுந்ததோட குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாலேருந்து இப்போ மதிப்பு அதிகம் தான் உங்களுக்கு, ரைட்டுங்களா?
சரிங்க சார். ஓகே சார்.
ரெண்டாவது அடுத்தது வந்து அடுத்தடுத்த நியூ பேட்ச் வருது.
சரிங்க சார்.
அதுவும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு சீட்டு போட்டிருக்கீங்க வாழ்த்துக்கள்.
ஆமாம் சார்.
அடுத்த இதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அடுத்த வாரம் வந்துடும் உங்களுக்கு.
Okay sir.
அதனால் அடுத்தடுத்த ப்ரைஸ் வந்துட்டுருக்கு. நியூ பேட்ச் வரையிலே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு சொல்லுங்கள்.
சரிங்க.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.